ஆருயிர் தமிழ்ச் சொந்தங்களே, நேற்றைய தினம் உசிலம்பட்டி, எருமார்பட்டி, மாதரை, போடி மீனாட்சிபுரம் போன்ற பகுதிகளில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கப்பல் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய பந்தல்ராஜா என்கின்ற பரமசிவன் பிள்ளை வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அந்த பகுதியைச் சார்ந்த மக்கள் பந்தல்ராஜா அவர்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தனர். கட்டாயம் கப்பல் சின்னத்தில் வாக்களிப்பதாகவும் உறுதி கூறியிருந்தனர். வெள்ளாளர்களின் உரிமைகளை மீட்டெடுக்கும் விதமாக தேனி மாவட்டத்தில் பந்தல்ராஜா என்கின்ற பரமசிவன் த தனிச்சையாக சுயேட்சையாக போட்டியிடுகிறார். இவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் தமிழகத்தில் உள்ள வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்கும். இது தேனி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் யுத்தம், உரிமைக்கான யுத்தம். ஆகையால் தேனி மாவட்ட வெள்ளாளர் பிள்ளைமார் சமூக உறவுகள் ஒருவர் தவறாமல் கப்பல் சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் சமுதாயத்துல இருந்து நிக்கிறோம்.
நம்ம மரியாதை காப்பாற்றுவோம் தோட்டா.
சொல்றா, இது யாரு இவரெல்லாம் உனக்கு தெரியாது நினைக்கிறேன். இது நாலுல இவர் அண்ணன்.
ஆனா சுத்துறது எப்படி நாலு மணி அஞ்சு மணி ஆகி போகுது.
எழுமலை இதே மாதிரி எழுமலை முக்கியத்துவம் அதிகம். ஒரு ஏரியாவே நம்ம தானே. அதனால எழுமலை திருமாணிக்கம் மட்டும் விட்டுறாதீங்க.
இதே மாதிரி போக போக நம்ம நம்ம ஒண்ணு கேட்டு போனோம்னா நம்ம ஆதரவு கொடுக்க பத்தல.
எருமை சுத்துறதுக்கு
எப்படி பேசுறாங்க எல்லாரும். அதே மாதிரி எழுமலாம்.
இதே மாதிரி ரெண்டு ஊர் சேர்ந்த மாதிரி எழுமலையும் திருமாணிக்கம் அவ்வளவு மக்கள்.
குமார், எருமை சுத்துறது நாலு மாதிரி ஆகும்.
அதான் நான்
ஆனா திருமானிக்கு ஒரு மணி நேரத்தில் சுத்திடலாம்.
அது சுத்திடலாம். எழுமலை முக்கியத்துவம் அதிகம்ண்ணே.
நாலு மணி நேரம் ஆகி போகும். டயத்தை பார்த்துட்டு அப்புறம் வம்புல மாட்டக்கூடாது யாருக்கும். வாங்க, நாளைக்கு காலையில் வாங்க, எல்லாம் சுத்துவோம், நம்ம சுத்துவோம்.
அதனால எழுமலையையும் திருமாணிக்கம் விட்டுறாதீங்கன்னு நான் சொல்லுவேன்.
சரி, ஓகே.
பெரிய அப்புறமா ரெண்டு ஊர் சேர்ந்தது அது.
காப்பாற்றுவோம் நம்மளுக்காக.
திரும்ப எப்ப போனா இருப்பாங்களா?
பப்பளம் ஓட்டு.
இப்ப போனா இருப்பாங்க.
வெற்றியின் சின்னம், வவுசியின் சின்னம், இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய சின்னம் சொல்லுவேன். வேட்பாளரா சொல்லல, உங்க ஊர்ல உங்க வீட்டு பையனா சொல்லுவேன். குடிசீட்ல கோயில திறப்போம். சின்னம், வேளாளரின் சின்னம், வவுசியின் சின்னம், வெள்ளாளரின் சின்னம்.
ஆமா, மறக்காம போட்டுரு.
சந்தோஷம். அதே பிரபாகரன் வச்சுதான்.
தம்பி தம்பி டேய்.
ஆமா, கப்பல் சின்னத்தில் போட்டுருங்க. ஆமா,
பதினாலு.
சந்தோஷம்.